கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா உலகம் முள்ள வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா இடத்துலையும் கணவன் மணி பிரச்சனை, கணவன் மணி வசியம், பெண் வசியம், ஆண் வசியம், இதே தான் கணவன் மணி பிரச்சனை. என் என்ன பண்ணுறாங்க, பெண்கள் போனை போட்டு என் வீட்டுக்காரர் சரியில்லை, இல்லை வீட்டுக்காரர் என்ன பண்ண என் பெண்கள் சரியில்லை, இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரே வீட்டில் இல்லாமல் சண்டை தான், சண்டை சச்சரவு இதே தான் எல்லா வீட்டிலையும் பார்த்தோன்னா கணவன் மணி பிரச்சனை, கணவன் மணி பிரச்சனை, கணவன் பிரச்சனை. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ நம்மளும் பார்த்தோன்னா எவ்வளோ மக்களுக்கு செய்யுது. அதனால முடிஞ்ச ஒரு ஈஸியாக ஒரு தாந்திரிக பரிகாரம். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா எல்லாமே இதாகாது. சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா எதிர்ப்பு சக்தி இருந்தால் கூட சில பேருக்கு மந்திரம் இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ உங்களால் சில பேருக்கு பணம் இருக்கும், பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஏழை இருக்கிறவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து பார்த்தோன்னா போனால் மந்திரம் ரேட்டாக ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் இப்படி தான் கேட்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா அது ஒரிஜினல் பண்ணி போடணும். ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வீட்டில் அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா போய் தலையை பறிச்சுட்டு வந்து கணவன் மனைவி வசியம் பண்ணுறதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இதுதான் இப்போ ஒரு அற்புதமான மூலிகை உங்களுக்கு சொல்ல போகிற மூலிகை. இது வந்து பார்த்தோன்னா எல்லா வீட்டிலையும் ரோட்டிலையும் சைட்லையும் குப்பைங்களையும் கிடைக்கக்கூடிய மூலிகை. இதுதான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாதிரி குப்பை மேனி. குப்பை மேனின்னும் போதே வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கலாம் அழகு. இது வந்து குப்பை மேனியே வந்து பார்த்தோன்னா இது வந்து ரொம்ப மாந்திரத்துக்கு வசியத்துக்கு இது அது இந்த தலைகிலிருந்து இந்த இதுலேருந்து எல்லாமே மாந்திரிகத்துக்கு பயன்படுதுங்க. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதோடைய தலையை எடுத்துக்குவாங்க. இந்த தலையை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு நல்லா சின்னதாக உலக்கு மாதிரி இது வச்சிருப்பாங்க கல், அதில் போட்டு நசுக்கிடுவாங்க. நசுக்கி நல்லா இது போட்டுருவாங்க. அப்போ நசுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெண் ஒரு பெண் வந்து ஆணை வசியம் பண்ணணும்னா இப்போ என்ன பண்ணணும்னா உமிழ் நீர். இப்போ தூங்கி அலறீங்கல்ல, தூங்கி இழந்த உடனே என்ன பண்ணணும், நம்ம உமிழ் நீர் வரும் பாருங்க எச்ச, அந்த எச்சை என்ன பண்ணணும்னா தூங்கி இழந்த உடனே இதோடைய சாரம், இந்த சாறு இந்த தலையெல்லாம் போட்டு ஒன்றை இதில் போட்டு நல்லா நசுக்கி ஆட்டுருங்க. ஆட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சாம்பாரில் புளிப்பு இல்லாத, புளிப்பு இருக்கக்கூடாது, அதிகமாக புளிப்பு இருந்தால் வசியம் வேலை செய்யாது. கரெக்டாக நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு முறை இதை ஆட்டி நல்லா என்ன பண்ணுறாங்க நைஸ் பண்ணிங்க. முடிஞ்சால் நீங்கள் இந்த தலையோடனா கொஞ்சமாக கொடுங்க, இல்லைன்னா இதில் உடைய சாரத்தை மட்டும் எடுத்து உமிழ்நீரில் நல்லா போட்டு ஃபஸ்ட்டு உமிழ்நீர் உமிழ்நீர் விட்டு அரைச்சிருங்க. உமிழ்நீர் விட்டு அரைச்சி உண்டியன்றனா உண்டிய கொஞ்சம் ரொம்ப இவ்வளோ பெருசெல்லாம் போட்டுறாதுங்க. நல்ல கோலி, சின்ன கோலிக்கு இது பாரு, சின்ன கோலி எவ்வளோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கோலி எவ்வளோ இது எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா எட்டு நாளைக்கு ஒரு முறை, ஒரு மூணு முறை, நாலு முறை, அஞ்சு முறை தூங்கி இழந்த உடனே அந்த உமிழ் நீரை எடுத்து அதில் இது பண்ணி அதை கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா அதை சா புளிப்பு இல்லாததில் வந்து ஏதாவது புளிப்பு இருக்கக்கூடாது, அதில் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த கணவன் நம்ம பேச்சை கேட்டு நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆணுக்கு பெண் அடங்கலை, பெண்ணு தப்பா இதெல்லாம் ரொம்ப அடங்க மாட்டேன்றா செய்ய மாட்டேன்றா, அதே நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதே தூங்கி எழுந்த உடனே நம்ம வா வாயில் இருக்கிற உமிழ் நீர் எச்சை முதல்ல தூங்கி எழுந்த உடனே முதல் எச்சை வச்சு அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இதை உருவி அதில் போட்டு நல்லா ஆட்டி ஒண்டே பண்ணி கொடுங்க. இல்லை சாரத்தலை கூட கொஞ்சமாக ஒரு எட்டு நாளைக்கு ஒரு முறை இந்த இந்த இதை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பாசம் வந்துடும். ஏன்னா நம்ம உமிழ் நீர் வந்து அவ்வளோ சக்தி இருக்கு. நம்ம உமிழ் நீர்ல கலந்து இந்த மூலிகை கொடுக்கும் போது இதுக்கு மந்திரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. மந்திரம் தந்திரம் எதுவுமே தேவையில்லை. இது ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயம். குப்பைமேனின்றது ரொம்ப அற்புதமான விஷயம். இது வந்து அவ்வளோ வசியம் வேலை செய்யும். இது வேரிலிருந்து தலைவுரி வேணும். நீங்கள் இது தலையை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு மந்திரம் சொல்லி தான் எடுக்கணுன்றது இது கிடையாது. நீங்கள் இயற்கையே போய் அருகில் உள்ள வீட்டில் இருக்கிறத பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, எட்டு நாளைக்கு ஒரு முறை கணவனாக இருந்தாலும் மனைவி இருந்தாலும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. கரெக்டாக ஒரு மூணு மூணு வாரம் இல்லை அஞ்சு வாரம் ஒன்பது வாரம் கூட கொடுங்களா உங்களுக்கு என்னப்போ. ஏன்னா இது என்ன பணமா இல்லை, ஒத்த ரூபாய் செலவு இல்லாமல் தாந்திரிக முறையில் இது ஒரு பண்ற பரிகாரம் உங்களுக்கு. இதுக்காக நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அதனால இதை அடிக்கடிக்க பண்ணீங்க. அதே மாதிரி பண்ணாலும் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு நிலை இருக்கணும். இப்போ என்ன பண்றாங்கன்னா நீங்க இந்த மருந்து கொடுக்கும்போது அன்னைக்கெல்லாம் அதிகமா பேசக்கூடாது யாரு கூடயும். கணவன்கிட்ட கூட வந்து பார்த்தோன்னா அதிகமாக சாந்தமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த மருந்தை சாப்பிட்டு மௌனமாக இருக்கணும். அதிகமாக சாப்பிட்டே பேசினே இருக்கக்கூடாது. பேசினே இருந்தால் இந்த மருந்து வேலை செய்யாது. மெதுவாக அமைதியாக அன்றைக்கி ரெண்டு நாளைக்கு அது அப்பப்போ அதிகமாக மெதுவாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். நல்லா அன்றைக்கி வந்து சாந்தமான தெய்வங்கள் கோயில், கணபதி கோயில், கிருஷ்ண கோயில், லட்சுமி கோயில், பெருமாள் கோயில், இதுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு இந்த மருந்து கொடுத்துட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா உக்கிரமான இது தோற்றத்தை இருக்கக்கூடாது, அமைதி இருக்கணும். அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் வீட்டுக்காரர் போய் வெளியே வந்தா உடனே வீட்டுக்காரர் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்காரர் வந்தவொடனே அழகாக நீங்கள் சாந்தத்தில் கா நல்லா கால் மூஞ்சி கழுவின்னு அழகாக குப்பை மேனி, எப்படி குப்பை மேனின்றதே ஒரு மோகினி மாதிரி தான் இது கணக்கு. அழகாக நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் உங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அழகாக வீட்டுக்காரர் வரும்போது அழகாக என்ன உடனே வந்த உடனே ஒரு கிளாஸ் தம் தண்ணி ஒரு சொம்பில் கொடுத்துட்டு அழகாக அரவணைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, உடனே இங்கேருந்து என்ன பண்ணலாம், ஆம்பளை பாவம் கஷ்டப்பட்டுன்னு இருப்பான், அங்கே வேலை மேலே இருப்பான். உடனே போனை போட்டு என்ன பண்ணுகிற, வராம ஊர் தெரிஞ்சு நிற்கிறேன் அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. பண்போ என்னங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, வாங்க இங்கே போயிடுங்க, வாங்க சாப்பாடு ரைஸ், இந்த மாதிரி அன்பை பாசமாக அரவணைச்சு அன்னைக்கு கூட்டு அன்னைக்கு அழகாக அவருக்கு அவருக்கு பிடிச்ச ஐட்டம் என்ன இருக்கோ, கணவனுக்கு என்ன மாதிரி பிடிக்குமன்றதை நம்ம யோசனை பண்ணி அதை நம்ம என்ன பண்ணணும்னா இதை பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான உணவோ அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தி நம்ம வாழ்க்கையில அப்படியே பொறுமையாக நம்ம ஒரு நிலையே ஒத்திமை இருக்கணும், ஒத்திமை இருக்கணும் கான்செப்டை நம்ம கணவன் நம்ம பேசிக்கணும், நம்ம மேலே பாசம் இருக்கணும். இப்படின்னு வந்து இருந்தா கண்டிப்பாக அந்த வீட்டுக்காரர் கண்டிப்பாக வசியாயிருவார். நீ வெறும் மருந்தை கொடுத்து போட்டு அப்படியே ரகலையாக இருந்தால் அது கண்டிப்பாக வசியாகாது. சந்தேகப்படக்கூடாது, அப்படியே பொறுமையாக இருக்கணும். அப்படியே சந்தேகத்தில் இருந்தால் கூட அவங்கள நம்ம மாற்றி அரவணைச்சு அன்போ அப்படியே நம்ம அரவணைக்கிறதுலயே அவங்க அந்த பெண்கள் இருக்கிற மோகத்தை கூட மாற்றி விட்டுறணும். புரியுதுங்களா? நீங்க அந்த மாதிரி கண்டிப்பா அரவணைச்சு பாசமா அன்போ நேசித்து அவர் கூட அன்பை பழகிட்டு அவர் கூட ஒத்திமிருங்க. கண்டிப்பா எந்த இதுவும் தேவைப்படாது. அப்போ ஒற்றுமை வந்தோம். அதே மாதிரி கணவன் என்ன பண்ணணும்னா, மனைவி வந்து அடங்காமக்கிறான்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ண, அங்கிருந்து பெண்கள் என்ன ஆசைப்படுவாங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு பூ மூலம் பூ வாங்கிக்கிங்க, ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச சாதாரண அவங்களுக்கு தேவையான ஒரு பொருளை எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு அப்படியே அன்பை வந்து அவங்க கையில தான் இந்தம்மான்னு கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கும் அது சாப்பிட்ட உடனே பாரு நம்ம கணவன் நம்ம மேல சும்மா ஒன்றும் இல்லை. பெண்கள் வந்து எப்பவுமே என்ன ஆசைப்படுவாங்கன்னா வீட்டுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. சும்மா என்ன போ வெளியில எங்கன்னா போற ஒரு போனை போட்டு என்னம்மா நல்லா சாப்பிட்டியா அவ்வளவுதான், இந்த ஒரு வார்த்தை அது போனா போதும். அதே பெண்களை நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே சொல்லி சொல்லி வர்ணிச்சு ஒரு சாப்பாடு போடுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், உடனே நீ என்ன பண்றது கோமா என்ன சாப்பாடு செஞ்சுக்கிறா அவனே நாலு வைக்க அப்படியெல்லாம் வச்சா கண்டிப்பா அந்த குடும்ப பிரச்சனை தான் வரும். அது கம்மி தாச்சுன்னா கூட என்ன சொல்லணும், நல்லா இருக்குமா அன்பா இருக்கு. ஆ இப்படி இப்படி கொஞ்ச நாளைக்கு நம்ம அப்படியே சாந்தமா பண்பு பாசமா அந்த பெண்மணியை அப்படியே இது பண்ணின்னு அவங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு பட்டு போ ஏதாவது அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு மனிதனா இருந்தா யாருக்காவது ஒரு ஆசை, அவங்க ஆசைகளை அப்படியே சின்ன சின்னதா நிறைவேற்றினோம்னா அந்த வீட்டுல கண்டிப்பா யாருக்கும் சண்டை சச்சரவே இருக்காது. நீங்க நிறைய இதுக்காக நிறைய லட்சக்கணக்கு செலவு பண்ணவும் தேவையில்லை. இது நீங்க புரிஞ்சுக்கணும், கணவன் மனைவி அப்படியே ஒருத்தரூபா செலவு இல்லாம ஈஸியா வசியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க. அதே மாதிரி கோபத்தன்மை அதிகரிச்சா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துங்க, போய் எங்கன்னா பக்கத்துல கோயில்ல ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்துருங்க, திரும்ப வீட்டுக்கு வந்து சாந்தமா இருங்க. கோபத்தால ஒன்றும் வந்துரு போறதில்ல. யாராவது ஒரு லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுக்கறதுன்னா கூட பரவாயில்ல, என்னமே வராதுக்கு எதுக்கு தேவையில்லாம சண்டை போடுறங்க? என்னை பொறுத்தவரை எதுவுமே வராது, புரியுதுங்களா? நீங்க கோவப்படுறதால என்ன அது இவங்க மனசுக்கு பாதிக்குது, உனக்கு மனசு பாதி. இவங்க என்ன பண்ணா வேலைக்கு போறதில்ல, போய் தண்ணி அடிக்கிறது கெட்ட பழக்கம் வருது. இது என்ன பண்ணும், புருஷன் சரியில்லை சண்டை போறதுனால என்ன வேற எவனோ ஒருத்தன் அன்பை பேசினா அப்படியே மாறிடுது. இப்படிதான் மக்களுடைய இதுல மாறி மாறி எல்லாமே குடும்பம் சீரழிஞ்சு போறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய நடவடிக்கையும் நல்லா இருக்கணும். நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை புரிஞ்சுக்கணும். எங்கிருந்தோ நமக்காக வரா, புரியுதுங்களா? அவளை நம்ம அன்பை பாசின்னு என்ன சொன்ன நானே மாதா பிதா குருன்னு, அதே மாதா வந்து முதல் கடவுள்னு தாய்க்கு அடுத்து மனைவி தாய் ஸ்தானத்துல வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் அதே அம்மா மாதிரி தாயை நினைச்சு அவங்களையும் பாசமா எதுக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, ஒரு அப்பா ஸ்தானத்துல ஒரு இந்த மாதிரி வச்சு அப்பா அப்பா அம்மா மட்டும் பார்த்துக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா மட்டும் ஓடி ஓடி பார்ப்பாங்க, பெண்கள் இங்க கூட இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தயவுசெய்து சொல்றேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த இந்த உலகத்துல என்ன இருக்கு, நம்மளை படைச்சது கடவுள் படைச்சதுக்கு என்ன நல்ல சந்தோஷமா வாழ்ந்து நல்லா அனுபவிச்சுட்டு போகணும். அதுதான் தேவையான நமக்கு என்ன ஆசைகள் இருக்கோ நமக்கு தேவையான வீட்டுங்களை வச்சுட்டு நல்லா திருத்தி இருந்து வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தா பாக்குறவங்க பரவாயில்ல இவங்க இருக்கிறாங்க நல்லா இருக்கிறாங்க அந்த பேரு புகழ் வாங்கி அதுதான் வாழ்க்கையில நல்லா இருக்கும். சும்மா தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறது, இதை நினைக்கிறது, அடுத்தவங்க பேசி பக்கத்து வீட்டுக்கார பேச்சு இவங்க பேச்சு இவங்க பேச்சு கேட்கறது, பக்கத்துல நீங்க ஒத்துமையா இருப்பாங்க, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ண உங்களுக்கு கெடுக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் யாரு பேச்சு கேட்காத. சும்மாவே உங்க வீட்டுக்காரன் பாவம் அங்க எங்கன்னா போயின்னு இருப்பான், யதார்த்தமா யாருக்கிட்ட பேசியிருப்பான், உடனே அங்க வந்து வெத்தி வச்சு உங்க வீட்டுக்காரன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசினான் உடனே இவன் நீ என்ன பத்திரங்களை மாதிரி ரெண்டு பேருக்கு சண்டை சச்சிடும். அந்த மாதிரி தயவு செய்து நினைக்காதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பழகுங்க, பேசுங்க, எதா இருந்தாலும் ஒரு தேக்கி டேசை எடுத்துங்க. கணவனோ மனைவியோ ஒரு அஞ்சு நிமிஷம் கோபத்தை பண்ணா அதை சாதாரணமா எடுத்து அதை பொழுது விடிற வேலைக்கு நம்ம சாந்தமாயிடணும். ஏன்னா நாம ஒழுங்கா இருந்தாதான் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும். நம்ம கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னா பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால தயவு சொல்றேன், ஒத்த ரூபாய் செலவு இல்லாம அந்த மூலிகை ஈஸியாக கிடைக்கும். இதை பாருங்க, இதை எடுத்து பண்ணுங்க, நீங்களும் நல்லா இருப்போம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.